ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து சண்டே எடுத்த விலாக் இது. மீன் குழம்பு வைக்க ரெடி பண்ணுறேன். மீன் வந்து மொதல் வாங்கிட்டு வந்தோடனே நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதை ஊற வச்சு புளியில் வந்து தண்ணி எடுத்து அதை மீனை வந்து ஊற வச்சிடலாம். அதாவது புளி தண்ணி, உப்பு, மஞ்சத்தூள், கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி மூ மீனை வந்து நல்லா பரட்டி மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம மற்ற ப்ரிப்பரேஷன் பார்க்கலாம். நான் மிளகு ஒன்றரை ஸ்பூன் தட்டிட்டு எண்ணெய் காஞ்சோடனே அதில் தான் மிளகை போட்டுட்டு அதுலேயே வெங்காயம் போட்டு, நான் இந்த மெத்தடில் செய்வேன். வெங்காயம் போட்டு நல்லா அதை வதக்கட்டும் வதக்கிடலாம். வதக்கின பிறகு நம்ம உப்பு ஆல்ரெடி மீன் தண்ணி அதில் போட்டு வச்சதுனால உப்பு கொஞ்சமாகவே போட்டுக்கலாம். இதில் வெங்காயம் நல்லா வதங்கின உடனே தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கட்டும். வெங்காயம், தக்காளி, பெப்பர் தான் போட்டிருக்கேன் இது வரைக்கும். எல்லாம் நல்லா வதங்கட்டும். வதங்கினோடனே நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி காரத்தூள், மசால் தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஏன்னா அது ஆல்ரெடி அதில் மஞ்சள் தூள் போட்டிருக்கேன் மீனில். எல்லாமே போட்டு புளி தண்ணி, அந்த மீனில் உள்ள புளி தண்ணியும் அதில் வடிச்சிட்டு அந்த மசாலா எல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா எண்ணெய் திரண்டு வந்த உடனே அதுக்கப்புறம் தான் மீனை போடணும். ஃபஸ்ட்டே மீனை போட்டு எப்பயும் செய்யக்கூடாது, உடஞ்சிரும். லாஸ்ட்டாக மீனை போட்டுட்டு ரெண்டு கொதி வரவும் ஆஃப் பண்ணிட்டோம்னா மீன் குழம்பு ரெடி ஆயிரும். நான் இது மறுநாள் வைக்கிறதுனால தேங்காய் அரைச்சி ஊற்றலை. அதனால் உடனே காலி பண்ணுற மாதிரி இருந்தால் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். அடுத்து வறுவல். வறுவலுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வத்தத்தூள், மசால் தூள், கொஞ்சம் பெப்பர் தூள், கொஞ்சம் கலருக்கு கேசரி பவுடர் கொஞ்சம் எல்லாம் போட்டு நான் பின்னாடி வெயிலில் சேரில் கொஞ்சம் வெயிலில் வச்சிருவேன். அப்படின்னா நல்லா மசாலா இறங்கும், ட்ரை ஆகும். மஸ் மீன் குழம்பு வந்து லாஸ்ட்டாக ரெடி ஆனோடனே மல்லித்தழையை தூவி எடுத்துட்டேன். வறுவலும் கொஞ்சம் வெயிலில் வச்சு எடுத்தோம்னா நல்லா அந்த ஈரம்லாம் இது பண்ணிவிட்டு நல்லாயிருக்கும். நம்ம காக்காலாம் இப்போ வராதபடி நம்ம பார்த்துக்கலாம். மேலே ஏதாவது நெட்டு வச்சு மூடிட்டு வைக்கலாம். வெயில் இல்லாதவங்க வீட்டு உள்ளேயே ஒரு ஒன்று ஒரு மணி நேரம் நல்லா ஊற வைக்கலாம். அந்த மசாலாலாம் உள்ளே இறங்கும். வெயிலில் வச்சா இன்னும் கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகும், மசாலாலாம் இழுத்துக்கும் நல்லா. இப்போ மீன் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. இலையில போட்டு பரிமாறியாச்சு. Sunday samayal. Thanks for வாட்சிங்.